Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி இந்த பாலாக்கு கீரையை வச்சு நாம் முட்டையோடு சேர்த்து எப்படி பொரியல் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சு வடச்சட்டி வச்சாச்சு. வடச்சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இந்த கரண்டிக்கு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். பத்தலைன்னா ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எப்படி எண்ணெய் நிறையா ஊற்றணுமோ அப்படின்னு சொல்லி ஊற்றிக்கோங்க. இதில் வந்து கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். 2 பச்சை மிளகா, ஒரு வரமிளகா போடுறேன். வெங்காயம் போடுறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி போடணுன்னா அது உங்களுடைய பிரியம், போட்டுக்கோங்க. நான் போடலை. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுவே கீரை, ஏன் போய் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்ட்டு நான் போடல. நீங்கள் போடுறது உங்களுடைய பிரியம். இப்போ நல்லா வதக்குவோம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கீரை போடலாம். பாலக்கு கீரை நேற்றுக்கு வந்து பருப்பும் பாலக்கீரையும் செஞ்சு அதில் எடுத்து வச்சுருந்தேன் மீதி. அதில் வந்து முட்டை போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ போடும்போது பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் இலை பெருசாக இருந்தால் கையில் கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா இப்படி புரட்டி விடுங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு. ரொம்ப போட வேண்டாம். சால்ட்டு போட்டிருக்கேன், பவுடர் சால்ட்டு போட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்ப தெளிக்கக்கூடாது. லைட்டாக இப்படி தண்ணி தெளித்து வேக விடணும். லைட்டாக தண்ணியை தெளித்து ஒரு தட்டம் போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம்.
அப்பப்போ வந்து திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடாம. இந்த வெந்துட்டு இருக்குது பாருங்க, தண்ணியெல்லாம் வெளியில் வந்து வெந்துட்டு இருக்குது. நம்ம அப்படியே மூடி வச்சு அப்படியே விட்டுட்டோம்னா அடி பிடிச்சாலும் பிடிச்சிரும், நமக்கு தெரியாது. அதனால திறந்து விட்டு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டு அப்படி வச்சுக்கலாம். இன்னொரு 2-3 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ கீரை வெந்துருச்சான்னு பார்ப்போம். தட்டை திறந்துடலாம். கீரை வந்து சுருங்கி வெந்தாச்சு, ஒரு முக்கால்வாசி வெந்தாச்சு. அந்த வெந்த ஸ்மெல் வருது. இப்போ நம்ம இந்த கீரை எடுத்து அந்த பக்கம் வச்சிடலாம். இதுலேயே வேணாலும் முட்டையை உடச்சி ஊற்றலாம். ஆனால் இப்படி ஊற்றினா எம்பொண்ணுக்கு பிடிக்காது. அதனால் தோசைக்கல்ல வைக்கிறேன். தோசைக்கல் காயட்டும். இப்போ தோசைக்கல் காஞ்சிருக்குது, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சாச்சு. நான் ஒரு 3 முட்டை எடுத்துருக்கிறேன், அதை உடச்சி ஊற்றலாம். இது நூண்டு ஓடு. இன்னொரு முட்டை இதையும் உடச்சி ஊற்றிடுறேன். 3 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து இதை அப்படியே நம்ம வறுத்து விடுவோம். அப்படியே கொஞ்சம் வறுத்துடலாம். வறுப்போம். இதில் கொஞ்சம் லைட்டாக உப்பு தூவிக்கிறேன். லைட்டாக தான் தூவுறேன். லைட்டாக பெப்பர் தூளும் போட்டுக்கிறேன். போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணலாம். நல்லா ஃப்ரை பண்ணுவோம். இப்போ ஃப்ரை பண்ணியாச்சு. உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்ப்போம்.
உப்பு கொஞ்சம் லைட்டாக பத்தாத மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் போடலாம். இப்போ இதை இவன் அப்படியே இந்த கீரை இருக்கிற வடைச்சட்டிக்கு மாற்றலாம். இப்போ இது வந்து கீரை இருக்கிறதுக்கு மாற்றியாச்சு. ரெண்டையும் ஒன்றா கிளறலாம். இப்போ பாருங்க, கீரை பாதி முட்டை பாதி அந்த மாதிரி செஞ்சாச்சு. இன்னைக்கு இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய குழந்தைகள் வரைக்கும், அதாவது வயசு பிள்ளைங்க வயசு பசங்க அவங்கெல்லாம் கூட கீரை சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் முனப்படுவாங்க. அவங்களும் கூட இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இஷ்டமாக சாப்பிட்டுக்குவாங்க. நம்மளுமே நல்லா இஷ்டமாக சாப்பிட்லாம். ஏன் நமக்கும் வாய் இருக்குது இல்லையா, நம்மளுமே நல்லா ருசியாக சாப்பிட்லாம். இன்னைக்கு வந்து நான் இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நிறைய பேர் செஞ்சு காமிச்சிருப்பேன், செஞ்சு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ நான் செஞ்சு காமிச்ச விதம் சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.